சில வேளைகளில் sodium sulphite N A two S O three ஒரு பேன் பொருளாக ப்ரிசர்வேட்டிவ் சாசேஜ் இறைச்சியுடன் சேர்க்கப்படுகின்றது. இறைச்சியின் ஒரு மாதிரியில் உள்ள பேன் பொருள் சோடியம் சல்ஃபைட்டின் அளவை துணிவதற்கு பின்வரும் நடைமுறை பயன்படுத்தப்பட்டது. மூன்று படிமுறைகள் தராங்க. முதலாவது படிமுறை, ஒரு கிலோகிராம் இறைச்சி மிகையான ஐதான் H C L உடன் கொதிக்க செய்யப்பட்டது. ஓகே, இது முதலாவது ப்ரொசீஜர். ஒரு கிலோகிராம் இறைச்சி மிக அளவு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட சேர்த்து என்ன செய்கிறாங்க, கொதிக்கிறாங்க. படிமுறை இரண்டு, விடுவிக்கப்பட்ட வாயு மிகையான சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கனம் அயடின் கரைசலில் முழுமையாக உறிஞ்சப்பட்டது. பயன்படுத்தப்பட்ட அயடினின் கனவளவு நாற்பது சென்டிமீட்டர் கனம் சொல்கிறாங்க. மூன்றாவது படிமுறை, படிமுறை இரண்டிலிருந்து கிடைத்த கரைசல் மாப்பொருளை காட்டியாக பயன்படுத்தி சோடியம் தயோசல்ஃபேட் கரைசலுடன் நியமிப்பு செய்யப்பட்டது. இதற்கு தேவைப்பட்ட கனவளவு இருபத்தி ஆறு தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கனம் ஆகும். முதலாவது கேள்வி, மேற்குறித்த நடைமுறையுடன் சம்பந்தப்பட்ட மூன்று படிமுறைகளுக்கும் சமன்படுத்திய ரசாயன சமன்பாடுகளை எழுதுக. ஓகே, இந்த மூன்று படிமுறைகளும் இந்த இடத்துல காட்டிக்கிறேன். முதலாவது படிமுறை, இறைச்சிட ஒரு கிலோகிராம் பெறப்பட்டு மிக அளவு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட சேர்த்து கொதிக்க வைக்கிறாங்க. ஆகவே இந்த இடத்துல சல்ஃபைட் அயன்கள் காணப்படுது. சல்ஃபைட் H plus அயன்களோட தாக்கம் புரிந்து S O two வாயுவை விடுவிக்கும். இரண்டாவது படிமுறையில் இந்த விடுவிக்கப்பட்ட சல்ஃபர் டை ஆக்சைடு வாயுவை அயடின் கரைசல் என்ன செய்கிறாங்க, முழுமையாக உறிஞ்சுறாங்க, மிக அளவு பயன்படுத்துகிறாங்க. ஆகவே இந்த இடத்துல வெளிவிடப்பட்ட அவ்வளவு S O டூவுமே S O four two minus ஆக ஆட்சியேற்றத்துக்கு உட்படும். அதுக்கு பின்னால் கடைசி ஸ்டெப் என்ன செய்கிறாங்க, இந்த இரண்டாவது ஸ்டெப்பில் உங்களுக்கு தெரியும் S O two கேஸும் அயடினும் ஐ டூவும் தாக்கம் புரிந்து S O four two மைனஸையும் ஐ மைனஸையும் விளைவாக்கும். இங்கே மிக அளவு அயடின் பயன்படுத்தப்பட்டனால இந்த தாக்க முடிவில் ஒரு குறிப்பிட்ட அளவு அயடின் வந்து எஞ்சும். அவை இந்த எஞ்சிய அயடின் அளவு துணிறதுக்காகத்தான் இந்த விளைவாக்கப்பட்ட கரைசலை சோடியம் தயோசல்ஃபேட்டோட மாப்பொருளை காட்டியாக பயன்படுத்தி நியமிப்பு செய்கிறாங்க. ஆகவே இந்த இடத்துல தாக்க முடிவில் எஞ்சி காணப்படுற அயடின் மூலளவையும் துணியலாம். இந்த தாக்கத்துக்கு முன்னால சேர்க்கப்பட்ட மொத்த அயடின் அளவும் தெரியுமா இருந்தா இந்த மொத்த அளவுல இருந்து தாக்க முடிவில் எஞ்சிய அயடின் மூலளவை கணிச்சிங்கன்னு சொன்னா S O டூவோட தாக்கம் புரிந்த அயடின் அளவை கணிக்கலாம். ஆகவே விடுவிக்கப்பட்ட S O டூட அளவு தெரியுமா இருந்தா இந்த இறைச்சியில காணப்பட்ட ஒரு கிலோகிராம் இறைச்சியில காணப்பட்ட சோடியம் சல்ஃபைட்டை மூலளவை துணியலாம். ஓகே, இதுதான் ப்ரொசீஜர். முதலாவது நடைபெற தாக்கங்கள் எழுதி கொண்டு வருவான். அவை முதலாவது ஸ்டெப்ல sodium sulphite N A two S O three மிக அளவு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட தாக்கம் புரிந்து H C L ஓட தாக்கம் புரிந்து சோடியம் குளோரைட் N A C L-ஐயும் H two O அடுத்தது சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ் இந்த மூன்றையும் விளைவாக்கும்.
ஆகவே தாக்கத்தை சமப்படுத்திக் கொள்ளுவோம், ரெண்டு HCl. இது முதலாவது நடைபெற தாக்கம். அடுத்து இரண்டாவது நடைபெற தாக்கம், இங்கே விடுவிக்கப்பட்ட எஸ்ஓ டூ கேஸை அயடின் கரைசலுக்குள்ளே கரைக்கிறீங்க. ஆகவே இந்த இடத்துல ஆகவே இந்த இடத்துல அயடின் ஐ மைனஸ் ஆக தாழ்த்தப்படும், ப்ளஸ் எஸ்ஓ டூ வந்து எஸ்ஓ ஃபோர் டூ மைனஸ் ஆக ஆட்சியேற்றப்படும். அயடின் ஆட்சியேற்ற நிலை பூஜ்ஜியம். இந்த இடத்துல ரெண்டு அயடைட். ஆகவே பூஜ்ஜியத்துலேருந்து டூ மைனஸ்ன்னு சொன்னால் ரெண்டு இலத்திரன்கள் ஏற்கப்படும், ரெண்டு இலத்திரன்களை ஏற்கும். அடுத்து எஸ்ஓ டூவில் sulphur oxidation state plus four, S O four two மைனஸில் sulphur oxidation state plus six. ஆகவே ப்ளஸ் ஃபோரில் இருந்து ப்ளஸ் சிக்ஸுக்கு போவதாக இருந்தால் ரெண்டு இலத்திரன்கள் இழக்கப்படும். ஆகவே ரெண்டும் ரெண்டும்ன்றனால இங்கால சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக்சிஜன் கவுண்ட்டை பேலன்ஸ் பண்ணால் தாக்கி பக்கம் ரெண்டு ஹெச் டூ ஓ சேர்க்க வேண்டி ஏற்படும். ஆகவே விளைவு பக்கம் நாலு ஹெச் ப்ளஸ் சேர்க்க வேண்டி ஏற்படும், நான்கு ஹெச் ப்ளஸ். ஓகே, இதுதான் சமப்படுத்தப்பட்ட ரசாயன தாக்கம். அடுத்து மூன்றாவது தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். இந்த தாக்க முடிவில் எஞ்சிற அயடின் சோடியம் தயோசல்ஃபேட்டோட நியமிப்புக்குட்படுத்தப்படும். ஆகவே iodine plus sodium thiosulphate N A two S two O three விளைவு N A I plus N A two S four O சிக்ஸ்ன்னு சொல்லி வரும். ஓகே, பேலன்ஸ் பண்ணுவோம். ஆகவே இந்த இடத்துல இரண்டு, இங்கால இரண்டுன்னு சொல்லி வரும். அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. இறைச்சி மாதிரியின் ஒரு கிலோகிராமில் உள்ள சோடியம் சல்ஃபைட்டின் அளவை மூலில் கணிக்க. இங்கேயும் பின்னாலிருந்து தொடங்குவோம். அயடோமான நியமிப்புக்கு தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவு தெரியுமா இருந்தா இந்த தாக்கத்துக்கு பின்னால எஞ்சி காணப்படுற அயடின் மூல துணியலாம். ஆகவே முதலாவது இந்த குறித்த தாக்கத்துக்காக தேவைப்பட்ட சோடியம் தயோசல்ஃபேட்டை மூல கணிப்பம். ஆகவே மூல் சமன் செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ தர கனவளவு இருபத்தி ஆறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். இதை சுருக்கினீங்கண்டா இரண்டு தசம் ஆறு பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூலுண்டு வரும். இதுதான் இந்த குறித்த கரைசல்ல காணப்படுற அயடினோட தாக்கம் புரிய தேவையான சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவு. சோடியம் தயோசல்ஃபேட்டை மூலளவு தெரியுமா இருந்தால் அதோட தாக்கம் புரிந்த அயடின் மூலளவும் தெரியும். காரணம் peesamanam ஒன்றுக்கு இரண்டு. ஆகவே சோடியம் தயோசல்ஃபேட்டை ஹாஃப் மூல் அயடின் அந்த குறித்த கரைசலுக்குள்ளே எஞ்சி காணப்பட்டிருக்கணும். ஹாஃப்னு சொல்கிற நேரம் ஒன்று தசம் மூன்று பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மோல். ஓகே, இவ்வளவு அயடின் எஞ்சி காணப்படணும். ஓகே, இந்த இடத்துல இந்த குறித்த கரைசலுக்குள்ள சேர்க்கப்பட்ட மொத்த அயடின் மூலம் எங்களுக்கு கணிக்கலாம். ஆகவே N total iodine N total iodine சமன் செறிவு சைபர் தசம் சைபர் ஐந்து சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம். இதோட பெருக்கணம் கனவளவு நாற்பது தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஆகவே இதை சுருக்க சேர்க்கப்பட்ட மொத்த அயடின மூலளவு இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வரும்.
ஓகே, இந்த இடத்துல அவதானிங்க, இது சேர்க்கப்பட்ட மொத்த அயடின் மூலளவு. இந்த மொத்தத்தில் ஓரளவு என்ன செய்யும், எஸ்ஓ டூ கேஸோட தாக்கம் புரியும். தாக்கத்தின் முடிவில் ஒரு குறிப்பிட்ட அளவு அயடின் வந்து எஞ்சும். ஓகே, எஞ்சுற அயடின் அளவை கணிச்சிட்டோம், அதுதான் ஒன்று தசம் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல். ஆகவே எஸ்ஓ டூவோட தாக்கம் புரிந்த அயடின் மூளை கணிக்கிறதுக்காக என்ன செய்யணும், இந்த இரண்டு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்றுல இருந்து கழிக்கணும் எஞ்சி அயடின் மூல் ஒன்று தசம் மூன்று தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, ஆகவே ஆன்சர் சைபர் தசம் ஏழு தர பத்தின் சய மூன்று மூல்னு சொல்லி வரும். அதாவது ஏழு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். ஓகே, இந்த அளவு அயடின் எஸ்ஓ டூவோட தாக்கம் புரிஞ்சிக்கணும். அதாவது இது ஏழு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல் அயடின் எஸ்ஓ டூவோட தாக்கம் புரிஞ்சிக்கும். ஓகே, ஆகவே இந்த தாக்கத்துக்கான peesamanam தெரியும் ஒன்று கொண்டா இருந்தா இந்த அயடினோட தாக்கம் புரிந்த எஸ்ஓ டூட மூலளவும் தெரியும், அது ஏழு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். ஆகவே அடுத்து இந்த ஸ்டெப்புக்கு வருவோம். ஆகவே இந்த குறித்த தாக்கத்தின் மூலம் வெளிவிடப்பட்ட எஸ்ஓ டூட மூலளவு இப்போ தெரியும், ஏழு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல். ஆகவே இவ்வளவு mole S O two gas வெளிவரணுமா இருந்தால் எவ்வளவு மோல் சோடியம் சல்ஃபைட் அந்த இறைச்சிக்குள்ளே காணப்பட்டிருக்கணும். ஓகே, இதுக்கான பீசமான குணகம் ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே ஒரு கிலோகிராம் இறைச்சியில் காணப்பட்ட சோடியம் சல்ஃபைட்டை மூலளவு ஏழு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூளைக்கணும். ஓகே, இதுதான் ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. இறைச்சி மாதிரிகளில் உள்ள பேன் பொருளின் அளவு வழக்கமாக மில்லியனுக்கான பகுதிகளாக பிபிஎம்மில் எடுத்துரைக்கப்படும். மேலே பகுதி இரண்டில் துணிந்த சோடியம் சல்ஃபைட்டின் அளவை பிபிஎம்மில் எடுத்துரைக்க. ஓகே, ஆகவே அடுத்த கேள்வி, சோடியம் சல்ஃபைட் அளவை பிபிஎம்மில் எடுத்துரைக்கன்னு சொல்றாங்க. அதாவது அதாவது ஒரு கிலோகிராம் இறைச்சியில் ஒரு கிலோகிராம் மீட்டில் காணப்படுற சோடியம் சல்ஃபைட்டை N A two S O த்ரீட திணிவை வந்து மில்லிகிராமில் எடுத்துரைக்கணும். ஓகே, இதுதான் கேள்வி. ஆகவே ஒரு கிலோகிராம் இறைச்சியில் காணப்படுற சோடியம் சல்ஃபைட்டை திணிவை மில்லிகிராமில் எடுத்துரைக்கணும். ஆகவே மில்லிகிராம் பர் கிலோகிராம், இதுதான் பிபிஎம்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆகவே ஒரு கிலோகிராம் இறைச்சியில் காணப்படுற சோடியம் சல்ஃபைட்டை மூளை எங்களுக்கு தெரியும், அதை வச்சு முதலாவது திணிவை கணிப்போம். ஆகவே M N A two S O three sodium சல்ஃபைட்டை திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு. மூல் நாங்கள் கணிச்சோம் ஏழு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய நாலு மூல்.
சோடியம் சல்ஃபைடு மூலர் திணிவு நூற்றி இருபத்தி ஆறு கிராம் மோல் மைனஸ் ஒன். ஆகவே இதை சுருக்க கிராமில் ஆன்சர் வரும் சைபர் தசம் சைபர் எட்டு எட்டு ரெண்டு கிராம்னு சொல்லி வரும். ஓகே, கிராம மில்லிகிராமுக்காக மாற்றுறதுக்காக பத்தின் மூன்றால் பெருக்க போகிறேன். ஆகவே எண்பத்தி எட்டு தசம் இரண்டு மில்லிகிராம்னு சொல்லி வரும். கிராம மில்லிகிராமுக்கு மாற்றுறதுக்காக பத்தின் மூன்றால் பெருக்கணும். ஆகவே ஒரு கிலோகிராம் மீட்டில் காணப்பட்ட சோடியம் சல்ஃபைட்டை திணிவு மில்லிகிராமில் எண்பத்தி எட்டு தசம் இரண்டு மில்லிகிராம் இவ்வளவு சோடியம் சல்ஃபைட் காணப்படும். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் எண்பத்தி எட்டு தசம் இரண்டு மில்லிகிராம் பர் கிலோகிராம், அதாவது எண்பத்தி எட்டு தசம் இரண்டு பிபிஎம். ஓகே, இதுதான் ஆன்சர். நான்காவது கேள்வி, நியமிப்பின் முடிவு நிலையில் உள்ள நிறமாற்றத்தை காட்டுக. இந்த கரைசலில் காணப்படுறது அயடின். இதுக்குள்ள மாப்பொருளை சேர்க்கிற நேரம் அயடின் மாப்பொருள் சிக்கல் ஒன்று உருவாக்கும். இது கடும் நீல நிற சிக்கல். சோடியம் தயோசல்ஃபேட்டை சேர்க்க ஒரு கட்டத்தில் அயடின் முழுமையாக கரைசலில் இருந்து முடிவடையும். அந்த நேரம் கடும் நீல நிறம் இல்லாமல் போகும். ஆகவே கடும் நீல நிறம் நிறமற்றதாக மாறும். இதுதான் ஆன்சர்.